யார் வந்துருக்க? வா அடியா அப்படியா அல்ல ஆங்காரமா வா. ஏய் ஏய், என்னடா அது?
நான் ஐயன்,
இப்படித்தான் வருமா ஐயன்? எந்த ஒரு ஐயன்?
காவக்கார ஐயன்.
காவக்கார ஐயனா? எந்த ஒரு காவக்கார ஐயன் நீங்க?
இந்த பிள்ளைக்கு காவக்கார ஐயன்.
இந்த புள்ளைக்கு காவக்காரன். அப்படியா? எப்போ வந்து அந்த புள்ள மேல?
நான் 5 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
எதுக்காக கேட்குற? என்ன காரணம்?
5 பேர் இந்த கண்ணியை கூட்டிகிட்டு போக நிற்கிறாங்க.
ஆ, ஏன்டா 5 பேர் நிற்கிறீங்க? 1 2 3 4. இந்த 5 பேருமா? இங்க பாரு, இந்த 5 பேருமா? எந்த 5 பேரு? காவக்காரா? எந்த 5 பேரு?
இந்த கண்ணியை தொட்ட 5 பேர்.
தொட்ட 5 பேரு. நீங்க காவலுக்கு வந்திருக்கீங்க. எந்த எல்லை உங்களுக்கு?
எனக்கு காடு விட்டு காடு இல்லை.
காடு விட்டு காடு இல்லைன்னா ஊர் பேர் இருக்கா? பேர் இருக்கா? உன் ஆங்காரத்தை காட்டு பார்ப்போம். வா அப்படி. நல்லா முடிச்சிருக்க மாதிரி செய்யுது. சரி, பரவாயில்ல இருக்கட்டும். உங்க பேரு கரெக்டான பேரு?
ஸ்ரீ வெண்டீஸ்வரருடைய ஐயனார்.
வெண்டீசுடைய உன குலதெய்வம் அந்த பிள்ளைக்கு சந்தோஷம்.
ஐயனார்.
சரி, நீ காத்த வரைக்கும் சரி ரைட்டு. இங்க ஒன்றா அந்த பிள்ளைய ஒப்படைச்சிட்டாங்க. நீ ஒதுங்கி நின்னுங்க. மற்ற அந்த 4 பேரையும் பார்த்துருவோம். பார்த்துருவோமா? பார்த்துருவோமாடா? பார்த்துருவோமா?
5 பேர்.
5 பேர் பார்த்துருவோமா? அடிக்கணுமா மத்தியா? எனக்கு அதானே வேலை. அட்ரா அட்ரா. அடி வராளா ஓடி வராளா, அங்கார சக்தியாக அடி வராளா, அண்ணாக ரூபம் கொண்டு அடி வராளா, பொன்னாக ரூபம் கொண்டு ஓடி வராளா. யார் வந்திருக்கீங்க? யார் வந்திருக்கீங்க? இன்னும் அடிக்கணுமாண்டா? விடிஞ்சிருமோ? யார் வந்திருக்கீங்க?
முனீஸ்வரன்,
எந்த முனீஸ்வரன்?
தர்ம முனீஸ்வரன்.
தர்ம முனீஸ்வரன். நீங்க எதுக்கு வந்தீங்க அந்த பிள்ளை மேல?
எச்சி பைய கூட்டிட்டு வந்தேன்னு வந்துட்டேன்.
எச்சி பைய கூட்டி வந்தாலும் வந்துட்டீங்களா? எந்த எச்சி பைய கூட்டி வந்தாங்களா?
என் கூட இருக்கிறவன்
கூட இருக்கிற பேரு? சரி, நீங்க முதல்ல இந்த பிள்ளை விட்டு போன உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. தர்ம முனீஸ்வரா, உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு? ஐயா ஐயா கும்பிட்றா.
நல்லவராக இருந்தால் கும்பிடலாம்.
நல்லவர் தாண்டா கும்பிட்றா. தர்ம முனீஸ்வரரா? தர்ம முனீஸ்வரர் குடிக்காத்தவர். சரி, என்ன வேணும் உனக்கு இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு? அது வாயை தந்து சொல்றான். இப்படின்னா என்ன அது? இப்படின்னா என்ன? டீன்னு சொல்லுவா, காப்பின்னு சொல்லுவா, என்னன்னு சொல்லுவா? அப்படின்னா என்ன? என்ன வேணும்
காப்பியா?
அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க.
சாராயம்.
சாராய கொண்டு வாடா வட்டியில சாராய மதமதைக்கு சாராய பட்ட சாராய மதமதைக்க சாராண்டா தர்ம முனீஸ்வரா. இப்ப சாராயம் குடிச்சிட்டு சாதம் குடிச்சு புள்ளட்டு போயிடுயா. பொம்பளை பிள்ளை வாடகை தான் எடுக்கணும். உடச்சி பார்த்துங்க. என்ன
குடிக்கக்கூடாதா?
வாடகை மட்டும் எடுத்துக்க, கொஞ்சமாக குடிச்சிட்டு. பொம்பளை பிள்ளை இல்லை.
பட்டினியாக கிடக்கு.
மூடி இங்கே கூட எனக்கு தேவைப்படும். லைட்டாக குடிச்சு வாடகை எடுத்துக்க. அப்பாடி நல்ல வாடகை எடுத்துக்க. சந்தோஷமா? வேற என்ன வேணும் ஐயாவுக்கு? சூட்டை கொடுங்கடா. கப்புனடி. எப்படி
அப்படியா?
வரும்ல, அவசரப்பட முழுங்கு வர்றா. ஏன்டா அது மாதிரி பண்றேன்?
முழுங்கி போடுவாரா?
ஆமா, கஞ்சா போதை அடிக்கிறவருக்கு இதெல்லாம் பெரிய மெயின் அதெல்லாம். ஐயா சந்தோஷமா? புள்ளோட்டு போயிடலாமா? எங்க போறிய?
எல்லைக்கு போகிறேன்.
ஓ எல்லாம் எந்த ஊரு?
ம்
எந்த ஊரு? எந்த ஊரு?
நென்மேனி தென்மேனி.
மெம்மேனி எங்க இருக்கு? இருக்கா? அதை பயத்தை சொல்லு. சரி போயிடுறியா? இந்த பிள்ளை தொந்தரவு பண்ணாத போ. அடுத்த ஆளை கூப்பிடு. இப்போ ரெண்டு பேரும் போயிட்டா அடுத்து மூணாவது கூப்பிட்டுருமா? வா அப்படி ஆடி வா, வா அப்படி. ஏ அப்பாடி,
பெரிய ஆள் தாயா நீ. கொண்டு வந்துட்டேல.
யார் பெரிய ஆளு?
3 பேரை கூட்டிகிட்டு போயிட்டேன். 3 கண்ணியை கூட்டிகிட்டு போயிட்டேன்.
அப்படியா?
கூட்டிகிட்டு போக விட மாட்டேங்கிறியே.
எப்படி கூட்டி போறா? விடுவனா இங்க வந்துட்டா விடுவானா? 3 கண்ணியா கொண்டுட்டியா?
5 வருஷமா நானும் போராடுறேன், விட மாட்டேங்கிறீங்களே.
ஆ பத்தியா? சரி, யாருன்னு உங்க பேரை சொல்லுங்க.
செல்லச்சாமி.
செல்லச்சாமி. எந்த ஊர் அப்பா உனக்கு?
அதே ஊர்.
எப்படி செத்த?
மருந்து குடிச்சேன்.
என்ன மருந்து குடிச்ச?
சாகரக்கு மருந்து கொடுன்னு கேட்டேன் கடையில்.
கொடுக்க மாட்டேன் அப்படி கேட்டாக்க எவன் கொடுப்பான்?
நான் சாகரக்குன்னு கேட்டா தானே.
அப்படி சொல்லு. அப்ப யார் சார் கேட்டேன்? ஐயா செல்லச்சாமி, யார் சாவன் மருந்து கேட்ட?
எலியை கொல்றதுக்கு மருந்து கொடுன்னு கேட்டேன்.
எப்படி விவரமா கேட்டிருக்கான் பாருடா Chellasamy, விவரமா ஆடுறா.
Super idea.
சரி குடிச்சிட்டானா? அது என்ன மருந்தியா?
எலி மருந்துதான்.
இலை மருந்து தான். எப்படி சாப்பிட்ட?
பரோட்டா தின்ட்டேன்.
பொட்டா தின்னியா? சரி,
ஆவேசத்தில் தின்று விட்டேன்.
திண்டு புட்டியா? அங்கனே செத்தியா ஆசுல போய் செத்தியா?
ஆ,
அங்கனே கூட்டிகிட்டு போயிட்டார்.
அங்கனே கூட்டி போயிட்டாங்களா? சரி, இந்த பிள்ளை மேலே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
5 வருஷம் ஆச்சு.
5 வருஷமா என்ன தொந்தரவு பண்ண?
கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தேன்.
ஆ, வேற தொந்தரவு பண்ணியா? ஆ, என்ன பண்ண? என்ன பண்ண?
எந்திரிக்க விட மாட்டேல.
நல்லா மூஞ்சியை காட்டு. மூஞ்சியை பார்த்து பேசினா நல்லா இருக்கு. நீ மறைச்சிக்கிட்டே எப்படி தெரியும் உனக்கு செல்லச்சாமியை? நல்லா மூஞ்சியை மறைச்சாட்டு. சரி, வேற என்ன பண்ண?
எந்திரிக்கவே விட மாட்டேன்.
என்ன போட்டு அமுத்திடுவியா? உனக்கு என்ன வயசுடா செல்லச்சாமி? ஆ, என்ன வயசு?
நான் சாகும்போதே ஒரு 55, 56 இருக்கும்.
ஆ, சரி, இந்த கேட்டு பிறகு இவ்வளோ வேகிறேன்னா அப்போ சிறு வயசு என்ன பண்ணியிருப்பான்? எத்தனை குடி எடுத்தான்? சரி பரவாயில்ல, ஏதோ குடும்ப பிரச்சனை செத்து போய் அந்த விளக்கம்லாம் எனக்கு வேண்டாம். இந்த புள்ளையோட்டு போகணும், உனக்கு என்னப்பா வேணும்?
மூக்கு பொடி வேணும்.
மூக்குப்படியை கொண்டா. எப்படி எப்பா விவரமாக தான் கேட்டிருக்கான். மூக்குப்படி எப்படி போறான்னு பார்ப்போம். அடிச்சு விடு, மூக்கில் இழுத்து விடுப்புல. அப்படி போடலாம். நல்லா மூஞ்சியை காட்டு, மூஞ்சியை பார்க்கணும்ல. அப்பாடி. போதுமா? வேற என்ன வேணும்? அதை போட்டு எடுத்து போகும்போது வேற என்ன வேணும் உனக்கு? சரக்கா? ஏ அப்பாடி, சொத்தை அழிக்க போறாங்க. அப்பாடி அப்பாடி, எப்படி பத்தி அவனை குடிக்க தெரியுமா? அது மாதிரி ரவு குடிக்காரன்டா. பொம்பளை பிள்ளை கம்மியாக குடிக்கமுடா செல்லப்பிள்ள. ஆ, வடை மட்டும் தான் எடுப்பான். சந்தோஷமா? இல்லடா, நைட்டு 2 மணிக்கு மேலே குடிச்சுக்கிறேன். சந்தோஷமா? வேற என்னப்பா வேணும்? என்ன அப்படின்னா என்ன? என்ன வேணும் கேளு.
வரட்டா.
ஆ, பரோட்டா கொடுறா. பரோட்டா தான் எலிமெண்ட் தின்னு உடனே. இவங்கெல்லாம் என்னடா பண்றது? உட்காரு, இப்படி இப்படி உட்காரு. ஏ சின்னசாமி உட்காருடா. சின்னசாமி உனக்கு மருமைனா என்ன வேணும்? சித்தப்பாவா?
மகதேன்.
ஏ மகளே வா, பேசுறியா சித்தப்பாட்ட? நான் பேசி என்ன பண்றது? அது இந்த மயன்ட்ட பேசுறியா? சித்தப்பா மயனா உனக்கு என்ன வேணும்? சித்தப்பா வந்து பரிமாறுவா. போட்டா குருமா ஊத்துதா?
ஐயா, 5 வருஷமா நீ படுத்தாத பாடு இல்லை. நான் என்னத்த பேச, நீ பேசி பேசி எனக்கு சலுத்து போச்சு.
சரி, அழுத்து போச்சு, விட்டு போய் என்ன பேசுற போ.
காப்பாத்திட்டியா?
காப்பாத்திட்டியா?
காப்பாத்திட்டீங்கள.
என்னது உருகி முத்தம் கொடுத்தல அழுவி படி போட்டு கவலைப்படாத. சாப்பிட எலி மருந்துல போட்டு சாப்பிட்டியா? தின்ன சும்மா சாப்பிட்டியா? அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. ஒரு வேளை நீ கேட்பியா? ம், 2 மணிக்கு அடிக்கணும், கீழே போட்டுறாத.
பசிக்குது, சாப்பிட்டுக்கு இரு.
சாப்பிட்டுக்கிறேன். ஏன்டா பசியில் போட தொந்தரவு முடியாது, இருடா சாப்பிட்டுக்கிறேன். மக்கள்லாம் இவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போகணும் பத்தியெல்லாம் என்ன உலகம் பத்தியெல்லாம்.
எச்சா கூட்டி போயிட்டா என்ன செய்யணும்? நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்க.
பேச கூட மாத்திருக்கு சாமி.
உரிய முத்தம் கூட வா வா. 3 பேரை கொண்டு வச்சானே, 3 பேரை. அதே நீ காட்டிக்கிட்டே இருக்க வைடா உள்ள. முக்காலு சத்தியமா? முக்காலு சத்தியமா?
முக்காலும் சத்தியமா, முக்காலும் சத்தியமா.
தமிழோட தாத்தமிழ சத்தியமா?
சமயபுரத்தா தமிழ் சத்தியமா, பாடி கருப்பு நீ கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா நான் இனி வரல, நான் இனி வரல.
பாடி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வம்ல சத்தியமா? இந்த புள்ள விட முடியாது, இந்த குடும்பத்தில் நம்ம வரமாட்டேன். வந்தால் எதனாலும் பண்ணிக்கலாம்.
இந்த நான் என்ன பண்ணிக்க?
சத்தியம்.
சத்தியம்.
வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அடி வா அப்படியே, வா அப்படியே, அடி வா அப்படியே, வா அப்படியே, வா அப்படியே, டக்குனு வா, இறங்கி வா, வா அப்படியே, இறங்கு, அடி வா அப்படியே. யார் வந்திருக்க? என்னை பாரு, யார் வந்திருக்க?
உதயகிதா, உதயகிதா.
ஆ, உதயகீதாவா?
உதவிக்குதான்
கும்பிட்றா உதயகீதாவை.
கும்பிட முடியாது சார்.
நீ எப்படி அந்த செத்த?
தூக்குப்பாரு.
எந்த ஊர் உனக்கு?
அதே ஒரு
அதே ஊர்னா என்ன ஊரு?
நெம்மேலி
நீ எதுக்காக தூக்கு போட்டு செத்த?
கூட்டிட்டு போயிட்டாரு.
யார் குட்டி போனது?
எல்லாம் என் பங்காளி
சரி, பங்காளி கூட்டி போனது சரி, இந்த பிள்ளை மேல எதுக்காக வந்த?
பாசத்துல
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
மல்லிகைப்பூ
மல்லிகைப்பூ கொண்டா கொண்டா கொண்டா. ஏ அப்பா, வகை வகையான கொண்டையில் வச்சுக்க.
இப்போ இந்த மாதத்துல கிடைக்காது.
வேணாம்,
ஏன்
போதும்.
போதுமா? ரொம்ப சந்தோஷம், ஓடி போயிரு.
குங்குமத்தை மட்டும் கொடு.
குங்குமத்தை கூட அது நீங்க கூட நாளில் கொடுக்கணும் குங்குமம். ஆ இந்தா இந்தா வச்சுக்க.
பூசிக்கிட்டே போவாங்களா?
அடங்க அப்பா, சந்தோஷமா? வேற என்ன வேணும்?
போ.
போயிடுறியா? சத்தியம் கொடுத்துட்டு ஓடு. வயசு கொடுத்த ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரத்தா பாடி கருமை கூப்பிட்ற தெய்வம்,
பாலி கர்மல சத்தியமா? இங்கே கூப்பிடுறது மேலே சத்தியமா? தெய்வ மேலே சத்தியமா? புல்லட்டு போயாரே சத்தியம்
கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா பிள்ளைய விட்டு போயிரு சத்தியம்.
சத்தியம். அடுத்தாள் அடுத்தாள் வா, அடுத்தாள் வா. ஆடி வா அப்படியே, வா அப்படியே, இறங்கி வா, வா அப்படியே, இறங்கி வா. யார் வந்திருக்க? வா, ஆடி வா அப்படியே. யார் வந்திருக்க?
நிவேதா
நிவேதா. நீ எப்படி செத்த?
தூக்கு போடு.
தூக்குப்பட்டு செத்த. உனக்கு என்ன வேணும்ப்பா?
எனக்கு எதுவும் வேணாம்.
போயிடுறியா? ஓடு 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 ஓடு. அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அப்படி இறங்கி வா, அப்படி வா, அப்படி வா, அப்படி. ஆனா பெண்ணா?
பெண் மேனகா, மேனகா.
பேரு? ஆ? மேனகா. நீ எப்படி செத்த?
குழந்த பிறக்கும் போது கொண்டுட்டாங்க.
கொண்டுட்டாங்களே, யார் கொண்டது? சரி, அவங்க அதெல்லாம் அந்த விளக்கம்லாம் வேண்டாம், அவனே ஜெயில பிடிச்சி போனோம். சரி, நடந்த இந்த புல்லட் எதுக்கு வந்த?
கூப்பிட்டாங்க, வந்துட்டேன்.
வந்துட்டியே. இந்த புல்லட்டு பேர் உனக்கு என்ன வேணும்?
எனக்கா மஞ்ச
ஆ ஆ மஞ்சள் கொண்டா, மஞ்சா மஞ்சா கொண்டாட கிடக்குண்ணா. எது மஞ்சள்? மஞ்சள் வேணுமா? சும்மா பூசிக்க.
அடுத்து என்ன வேணும்?
குங்குமம்.
பெரிய வேலைக்காரன் நல்லா வச்சிருக்கு, ரொம்ப வேலை வச்சிருக்கு. அடுத்து என்ன வேணும்?
பூ.
இந்த பூவு. அடுத்து என்ன வேணும்?
பூ.
போதுமா? கயிறு
வேணாம்.
இந்த நீ வச்சுக்க, நீ கட்டிக்க. இப்படி என்ன ஏப்பம் விடுற? சந்தோஷமா போயிடுறியா? தீ போட சத்தியம் கூட வயசு விடத்த தீ போட அப்படியே போகும்போது எடுத்துட்டு போயிரு. முக்கால் சத்தியமா, சமயத்து ஆத்தமல சத்தியமா, பாடி கற்பனை சத்தியமா, இங்கே கூப்பிட தேவையான சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன் சத்தியம், சத்தியமாக போயிடுறேன்.
உட்காந்து சத்தியமா, சமயபுரத்தா பாடி கட்டணும் சத்தியமா, சத்தியம் சத்தியமா போயிடும்.
அடுத்தாள் அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, வா அப்படி அடி வா அப்படியா வா அப்படி. யார் வந்துருக்க? ஆனா பெண்ணா? ஆ? யார் வந்திருக்க? சரி, நீங்களாம் போயிட்டிய, ஃபஸ்ட்டு காவல்காரனை கூப்பிடணும் அப்படித்தானே? வாடா வா அப்படி. ஏய் வாடா அங்காரம்மா.
ஏய் உடுக்கு.
அங்காரம் கொண்டவரே ஐயா, ஐயனாக வந்தவரே ஐயா, நாக்கா சுருட்டி வராரு, காவலுக்கு ஓடி வராரு. ஏ வெக்காருவா மீசக்காரன் தடியே ஓ ஜீவனா தவறமா ஓடிவடா. ஐயா காவல் புரிந்தீங்க, பாதுகாத்தீங்க. இனிமே இந்த பட்டியல எள்ளுக்கா முன முடியாம இந்த மக்களை காக்க வேண்டும். ஐயா வந்து காப்பாத்து, ரொம்ப சந்தோஷம். ஐயாவுக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன செய்யணுமோ அதை முறையா செய்யணும்.
முறையா நீ கேளு, நான் செய்யறேன். என்ன வேணும் கேளு. முறையா செய்யணும் எனக்கு, நான் பாதுகாத்த வேணும். ஐயாவுக்கு என்ன வேணும்?
என் எல்லைக்கு வரணும்,
நான் வரணுமா? சரி, ரைட்டு, வர சொல்லி.
பொங்க வைக்கணும்.
என்னைக்கு
என்னைக்கா இருந்தாலும் பரவாயில்ல,
என்னைக்கு என்ன கிழமை உனக்கு உயர்ந்த நாள்?
எனக்கு எல்லா கிழமையும் உகந்த நாள் தான்.
எல்லா கிழமையும் உயர்ந்த நாள். இந்த மாதம் எப்போனாலும் போய் பங்கு வச்சுரு. வேற அடுத்து வைக்கிறே இல்லையா?
பல தடவை சொல்லிட்டேன்.
நீ வைக்கவே இல்லையா? வைக்கவே இல்லையா? பல்ல காட்டு என்ன வைக்கன்னு சொன்ன கேட்ட கொடுக்கணும்ல காப்பான் உனக்கு. வைக்கிறே வைக்கல சொல்லு.
வைக்கிறேன் நான் வைக்கிறேன்.
வைக்காத தப்புன்னு மண்டி போடு, மண்டி போடு, மண்டி போடு, கும்பிடு.
கேளு கேளு,
நான் தெரியாம பண்ணிட்டு
குடும்பத்துல ஒண்ணுனா என்னை அழைக்கிறாங்க, ஆனா என்கிட்ட வர மாட்டேங்கிறாங்க.
அழைக்கிறியா இல்லையா? அழைக்கிறியா இல்லையா? அழைக்கிறியா இல்லையா?
கேளு,
அழைக்கிறியா இல்லையா? உனக்கா நான் அழைக்கிறேன். அழைக்கிறியா இல்லையா?
நான் என்னன்னு வந்து காவல் காக்குறது?
அழைக்கிறியா இல்லையா? ஆ?
என்னன்னு நான் வந்து நிக்கிறது?
சரி நின்னுக்க.
கேளு.
சரி, உன்னால பொங்க வைக்க சொல்லிட்டு வேற என்ன வேணும்?
எல்லாரும் என் எல்லைக்கு வரணும், குடும்பத்தோட
யார் எல்லாரும் குடும்பத்தோட போயிருங்க. போய் உனக்கு வேற என்ன பொங்க வைக்கணும், வேற என்ன செய்யணும்?
பொங்க வச்சு எனக்கு கொடுக்குற மரியாதையை கொடுக்கணும்.
மரியாதை கொடுத்துருங்க, பாதுகாப்பா இருப்பாங்க. சரி, சந்தோஷம். இந்த உடம்புல வந்து இந்த கோழி மாலையெல்லாம் கேட்டது யாரு?
அது முனீஸ்வரன் கேட்டேன்.
அவளுக்கு கொடுத்துருவோமா? சரி, உன் எல்லையில நீ வாங்கி. அடுத்து முனீஸ்வரா, முனீஸ்வராவா? என்ன முனீஸ்வரா அவரு?
அவன் தண்ணியில வந்தவன், அவனுக்கு தர்மம்னு பேர் கொடுத்துருக்காங்க.
தண்ணியில வந்த முனீஸ்வரர் பேரு தர்மநல்ல முனீஸ்வரர். தண்ணியில வந்தவரே, ஆடிங்க வந்தேரே, அவசரமா வந்து குதிரையேறு, விச்சருவா கையெழுத்து ஓடிவாயா, முன்னூரை காக்க வேணும் ஓடிவாயா, ஓடிவா ஓடிவா ஐயா ஓடிவா. தர்ம முனீஸ்வரா, ஐயாவுக்கு என்ன வேணும்? இந்த பிள்ளை மேல வந்து காவத்து பண்ணதுக்கு என்ன வேணும்?
ஆ?
என்ன வேணும்?
அதான் கொடுத்துட்டீல.
என்ன கொடுத்துட்டேன்? வேற
மாலை கொண்டா.
ஓ மாலை கொண்டா மரியாதை கொடுக்குறா. சரி சரி, அப்படித்தான் இருக்கணும். ஐயா முனீஸ்வரன் இந்த மாலை போட்டுக்க, நல்லா போட்டுக்க. ரோஷா பூ மாலை. என்ன மாலை? நீ ஏன்டா வருத்தப்படுற?
ரோசாப்பு மலை
அடுத்து வேற என்ன வேணும்?
வருத்தம்லாம் ஒன்றும் இல்லை.
கனி.
கனி. கனி என்ன பண்ண போறீங்க? சரி, நான் கொடுத்துறேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. அதுக்கு வேற கடிச்சாலும் சரி முழுங்கினாலும் சரி, எடாத்தானி புரட்டாம. எத்தனை கனி வேணும்?
3.
3 கனி. இந்தாங்க 3 கனி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன வேணும்? என்னைய பாரு, என்ன வேணும்? என்னட்ட கேளு. அங்க என்ன பாக்குற? என்ன தானே கேட்ட? என்ன வேணும்? என்னைய பாரு, என்ன வேணும்?
ஆ?
அப்படின்னா உன் வாயில கேளு தரேன். என்ன வேணும் கேளு. என்ன வேணும்?
சேவை கேட்டேன்.
அப்படி கேட்டியா? கடிச்சு குடிச்சிருவியா? கொண்டா. சேவை குடிக்குமில்ல, சேவை குடிக்குமில்ல.
வேணாம் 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 வேணாம்.
ஏன் கேட்டே வேணாங்கிற? ஏன்
இந்த இடம் அதுக்கேற்ற இடம் இல்லை.
அப்படி கூட வேணாம்? அதான் கரெக்டு. அப்ப எங்க நீ வாங்கிக்கிற?
என் எல்லையில் கொண்டு வந்து விடு.
எல்லாம் எங்க இருக்கு உனக்கு?
என் ஊரில்
ஊர்ல கொண்டாந்து விட்டுறணும். இதே கோழியை கொண்டாந்து விடணுமா, வேற கோழியை விடணுமா?
எதுனாலும் வாங்கிட்டு வந்து விடு.
எதனால வாங்கி விட? என்னைக்கு விடணும் உனக்கு?
ஆ?
என்னைக்கு விடணும்?
செவ்வாய் வெள்ளி.
செவ்வாழையில விட்டுட்டு கோழி வேற என்ன வேணும்? நான் கேட்கறது பாதுகாக்க வந்தியா அழிக்க வந்தியா? ரெண்டே வார்த்தை.
கூப்பிட்டேன், கூட்டிகிட்டு போயிடுவோம்னு வந்தேன்.
அப்படி அதுக்கு வந்திருக்க. உனக்கு இந்த மரியாதை நான் செய்யணுமா? உனக்கு
எச்சி புத்தி வந்துட்டேன்.
எச்சி புத்து வந்துட்டு வரக்கூடாது. சத்தியம் பண்ணி கிளம்புறியா? உன் எல்லை எதுன்னு சொல்லுங்க, வந்து சேர்த்து சொல்லிடுறேன்.
ம்.
உன் எல்லை எது? எங்கே இருக்க நீ?
அதான் சொன்னேன்ல, ஆத்தங்கரையில்.
ஆ, ஆத்தங்கரையில். ஆத்தங்கரையில் வந்து என்ன செய்யணும்? சேவாரத்தை விடணுமா? சூளத்தில் குத்தணுமா?
ஆ?
என்ன செய்யணும்? சேலை கொண்டாந்து
எனக்கு ரத்தம் கொடுக்கணும்.
ரத்தம் அறுத்து கொடுக்கணுமா? யார் ரத்தம் கொடுக்குற? இங்கே அதுக்குன்னு இருக்கான ஆளு, அவன்கிட்ட கொடுத்துரு. சரியா? சரி, இப்போ சத்தியம் பண்ணி கிளம்பலாமா? வயசு கொடுத்த வைடா சூடத்தை முக்கால சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
முதல்ல மாலை தூக்கி அங்கிட்டு போடு. தூக்கி எறி, தூக்கி எறி எல்லாத்தையும் போடுற. அப்படியே எப்படி போகிறாங்க 3 பேரும்? ரைட்டு, ஒன்று சேர்ந்துட்டேன். ரைட்டு, ரைட்டு.
எல்லாம் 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 எல்லாம்.
அப்படியே போடு. எப்பாடி ரோஜா பூ வாடை. தூக்கி எறி. ஆமாம், தாத்தம்மா சத்தியமா, பாடி கருப்புல சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், வந்த ஏதாவது பண்ணிக்க, சத்தியம் சத்தியமாக போயிடுறேன்.
சமயபுரத்து ஆத்தா பாடி கருப்பு மேலே இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். வந்தால் என்ன வேணாலும் பண்ணிக்க.
முதல்ல குலதெய்வத்தை போய் முறை அந்த சாமியை போய் கும்பிட்டு கும்பிடலாம் உனக்கு சிக்கல் தான். நீ பாட்டு பங்கு வைக்க வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு பல பிரச்சனை வரும். அது சொல்லிட்டேன் சரியா? தெய்வம்னா சும்மா நினச்சிட்டு இருக்காங்க. கிட்ட வா, கீழே விழுந்தா பிடிக்க யாராச்சும் ஒரு ஆள் வா வா அப்படியே.
கீழே தான் பிடிக்கணும்.
இப்போ பிடிக்காத. ஓலே குடி. அந்த பக்கம் கேட்கல ஒரு ஒன்றும் தெரியாது. திரும்ப எடுவா. பேர் என்ன?
மௌனிகா.
எந்த ஊர்?
நென்மேனி.
நெம்மேனி. மௌனிகாவா? போங்க. என்ன உள்ள?